தெளிவுறவே அறிந்திடுதல், தெளிவு தர மொழிந்திடுதல், சிந்திப்பார்க்கே களிவளர உள்ளத்தில் ஆனந்த கனவு பல காட்டல், கண்ணீர் துளிவர உள்ளுருக்குதல் என்று இங்கிவையெல்லாம் நீ அருளும் தொழில்களன்றோ. ஒளிவளரும் தமிழ்வாணி அடியனேற்கு இவை அனைத்தும் உதவுவாய். போற்றுதலுக்கும் பாராட்டுதலுக்கும் உரிய ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு கம்பன் விழாவை சீரோடும் செம்மையோடும் நடத்தி கொண்டிருக்கின்ற சேலம் கம்பன் கழகத்தினுடைய பெருமக்கள் அனைவருக்கும் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்வதோடு இங்கு வந்திருக்கிற அத்தனை பேருக்கும் எங்களுடைய குடியரசு தின நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய தலைவர் ஐயா திரு ஏ we are Sudarshanam அவர்களே, அவருடைய திருமதியார் அவர்களே, எங்களையெல்லாம் இங்கு வர வேண்டும் என்று அன்போடு அழைத்து தொடர்பு கொண்டு இந்த ஆண்டு மட்டுமல்ல ஒவ்வொரு ஆண்டும் அப்படி சிறப்பாக செம்மையாற்றி கொண்டிருக்கிற கிழுதகமைக்குரிய ஐயா திரு ராமன் அவர்களே, அன்பிற்குரிய திரு சுசீந்திரகுமார் அவர்களே, அன்பிற்குரிய பொருளாளர் திரு சந்திரசேகர் அவர்களே, கம்பன் கழகத்தினுடைய செயற்குழு உறுப்பினர்களே, பல்வேறு வகையிலும் ஒவ்வொரு ஆண்டும் இந்த விழா சிறப்பாக நடப்பதற்கு பொருள் உதவியும் உடல் உழைப்பால் உதவியும் விளம்பரங்கள் உதவியும் செய்து கொண்டிருக்கின்ற முகம் அறியாத பங்களிப்பாளர்கள், கதாநாயகர்கள், அன்சங் ஹீரோஸ் என்று சொல்வார்கள். அவர்களெல்லாம் யார் என்றே வெளியில் தெரியாது. ஆனால் அவர்களுடைய பங்களிப்பு இல்லாமல் எந்த ஒரு பெரிய விஷயமும் நடக்காது. அப்படிப்பட்ட அந்த பெருமக்களுக்கும் இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை, குடியரசு தினம், விடுமுறை தினம், காலை திரைப்படங்கள் எல்லாம் இருக்கிறது. இவ்வளவையும் விட்டுவிட்டு இங்கு வந்திருக்கின்ற உண்மையான கம்பனுடைய அன்பர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த வணக்கங்களையும் வரவேற்புகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். கை தட்டணும்னு நினைச்சா நல்லாவே தட்டிடலாம். இங்கு என்னோடு பேச வந்திருக்கிற சக பேச்சாளர்கள், காலையில் ஒரு விவாத அரங்கம் அமைக்கலாம், நீங்கள் தலைமை என்று திரு ராமன் அவர்கள் சொன்னபொழுது மகிழ்ச்சியோடு ஒத்துக்கொண்டேன். ஆனால் மூன்று பெண்கள் பேசுவார்கள் என்று சொன்னபொழுது அப்பொழுதே எனக்கு கலக்கம் ஆரம்பித்து விட்டது. அவங்க ஏதோ அங்கிருந்து தைரியம் சொல்றாங்க, பயப்படாதீங்கன்னு.
ஒரு பெண் பேசுகிற பேச்சுக்கே வீட்டில் என்னால் பதிலோ விளக்கமோ சொல்ல முடியவில்லை. மூன்று அறிஞர் பெருமக்கள் இங்கே பல மேடை கண்டவர்கள், களம் கண்டவர்கள் இங்கே விவாதிக்கிறார்கள். இவர்களுடைய விவாதங்கள் ஒரு ஆழமான தலைப்பை அடிப்படையாக கொண்டிருக்கிறது. எண்ணி எண்ணி திட்டம் போட்டு எழுதினானோ, எண்ணாமல் எங்கிருந்தோ கொண்டு வந்து கொட்டினானோ என்று கம்பனுடைய படைப்பை எண்ணி எண்ணி அறிஞர் உலகம் காலம் காலமாக வியந்து கொண்டிருக்கிறது. அந்த வியப்புக்கு முடிவே இல்லாத அளவிற்கு தோண்ட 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 அப்படியே அமுதம் சுரப்பது மாதிரி கம்பனுடைய காப்பிய உலகத்தை தோண்ட தோண்ட ஆனந்த அமுதம் சுரந்து கொண்டே இருக்கிறது என்பதற்கு பேராசிரியர் ராதாகிருஷ்ணன், கீவாஜா அவர்கள், ஆசாஞா அவர்கள் என்று அவர்கள் காலம் தொட்டு இந்த தலைமுறை வரைக்கும் பேசுகிற இவர்கள் அத்தனை பேரும் மகத்தான சாட்சியாக இருந்து கொண்டிருக்கிறார். ஐம்பத்தி ரெண்டு ஆண்டுகளாக நாம் கம்பனுக்கு விழா எடுக்கிறோம். அவன் எவ்வளவு பெரியவன் நமக்கெல்லாம் தெரியும். ஆனால் இந்த நேரத்தில் நாமெல்லாம் நினைத்து பார்க்க வேண்டிய இன்னும் ஒரு புலவனும் உண்டு. அந்த புலவன் இல்லை என்றால் நமக்கு கம்பனே கிடைத்திருக்க மாட்டான். அந்த புலவன் இல்லை என்றால் கம்பன் மட்டுமல்ல, வள்ளுவன் கிடைத்திருக்க மாட்டான், இளங்கோ கிடைத்திருக்க மாட்டான், சிலப்பதிகாரம், சீவகசிந்தாமணி, புறநானூறு, அகநானூறு, எந்த தமிழ் இலக்கியமும் நமக்கு கிடைத்திருக்காது அந்த புலவன் மட்டும் இல்லை என்றால். அவன் யார் தெரியுமா? அவன் ஊர் தெரியுமா? பேர் தெரியுமா? ஆனால் இன்றைக்கு கம்பனை நாம் வணங்குவது போல அந்த புலவனுடைய பாதங்களிலும் நாம் தலை வைத்து வணங்க வேண்டும். என்ன காரணம்? இந்த பாடல்களை எல்லாம் கம்பன் ஓலையில தானே எழுதியிருக்கிறான். இந்த பனை ஓலையில எழுதுகிற பொழுது அந்த ஓலையினுடைய நிலை என்ன அப்படின்னா, ஒரு ஓலைங்கிறது அதிகபட்சம் ஒரு எழுபத்தைந்திலிருந்து எண்பது ஆண்டு காலம்தான் தாங்கும். அதனுடைய வாழ்நாள் அவ்வளவுதான். அதுக்கு மேல அந்த ஓலை பெட்டி நீங்க திறந்தீங்கன்னா அப்படியே அது தூள் தூளா உதிர்ந்து போயிடும். அந்த ஓலையினுடைய காலம் அவ்வளவுதான். ஓலைக்கே ஓலை வந்துருச்சுன்னு அர்த்தம். அவ்வளவுதான் அதனுடைய காலம். அப்போ ஒரு எண்பத்தைந்து ஆண்டு காலத்திற்குள்ளாக கம்பன் எழுதி முடித்த ஒரு எண்பத்தைந்து ஆண்டு காலத்திற்குள்ளாக, அப்ப இந்த மாதிரி ஊடகங்கள்லாம் கிடையாது, வாட்ஸ்அப் கிடையாது, செல்போன் கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. எவனோ ஒரு புலவன் கம்பன் என்று ஒரு மகத்தான கவிஞன் இப்படி ஒரு மாபியம் மாபெரும் காப்பியம் எழுதியிருக்கிறானே என்று ஊர் ஊராக சென்று தேடி திரிந்து கம்பன் எழுதிய மூல ஓலைக்கு மீண்டும் இவன் ஒரு படி ஓலை, இவன் அதை மீண்டும் காப்பி செய்திருக்கிறான்.
அவன் செய்த அந்த ஓலையை அடுத்து அது கெட்டு போகிற அந்த அடுத்த எண்பத்தைந்து நூறு தொண்ணூறு ஆண்டுகளுக்குள் வேறு சில புலவன் அங்கிருந்து போய் தேடி திரிந்து அலைந்து திரிந்து அதை மீண்டும் அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். இப்படி ஒவ்வொரு எண்பத்தைந்து நூறு ஆண்டுகளுக்கும் யாரோ ஒரு புலவன் குறைந்தபட்சம் தேடி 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 ஒவ்வொரு நூற்றாண்டிலும் அவன் அதை அக்கறையோடு எடுத்து எழுதி எழுதி வைத்த காரணத்தினால்தான் ஆயிரத்தி இருநூறு ஆண்டு காலம் கழித்து இன்றைக்கு நாம் கம்பனை பேசுகிறோம் என்றால் அந்த புலவனுக்கு அவன் யார் என்று கூட தெரியாது. இப்படி அரும்பாடுபட்டுத்தான் நம்முடைய இலக்கியங்களை எல்லாம் வளர்த்து இன்னைக்கு தமிழண்டா அப்படின்னு பெருமையா பேசுறோம். அதுவும் வாட்ஸ்அப்ல ஏதாவது ஒரு படத்தை போட்டு தமிழனா இருந்தா ஷேர் பண்ணு அப்படின்றான். நான் எதுக்கு இவனுக்கு தமிழன்னு ப்ரூவ் பண்ணி பண்ணணும்? அதுவும் தமிழர் பெருவிழா பொங்கல்னு எழுதி வாசல்ல கோலம் போட்டுட்டு விஷ் you happy Pongal அப்படின்னு தூய ஆங்கிலத்துல எழுதி நம்ம தமிழ் பற்ற வெளிப்படுத்துவோம். நம்ம ஹாப்பி பொங்கல் அப்படின்னு போடுவோம். உவேசா தான் அவங்க இல்லைன்னா மட்டும் எப்படி நமக்கு கிடைச்சிருக்கும்? அவங்க ஊர் ஊரா தேடிக்கிட்டு போறாங்க. ஏதோ ஒரு ஊர்ல சீவக சிந்தாமணி ஓலையை தேடிக்கிட்டு போறாங்க. அப்பெல்லாம் பொங்கல் போது போகி வந்ததுன்னா அந்த நல்ல நாள்ல ரொம்ப புண்ணிய காரியமா இருக்கிற ஓலையெல்லாம் எடுத்து எரிச்சு போட்டுருவாங்க. உவேசாவும் அப்படிதான் எரிச்சிருவாங்க. இல்லைன்னா அன்னைக்கு ரொம்ப நல்ல நாள் அப்படின்னு இருக்கிற ஓலையெல்லாம் மூட்டை கட்டி ஆத்துல தூக்கி போட்டுருவாங்க. இவர் என்ன பண்ணுவாராம், அவங்க காலையில ஒரு ஆறு மணிக்கு வந்து ஆறுல தூக்கி போடுவாங்க அந்த மூட்டையன்னா, இவர் அஞ்சரை மணிக்கே போய் ஆத்தங்கரையோரமா இருக்கிற மரத்து மேல ஏறி உக்காந்துக்கிட்டு அவங்க அந்த மூட்டையை தூக்கி போட்ட உடனே இவர் அப்படியே ஆத்துல நீச்சல் அடிச்சுக்கிட்டு போய் அந்த மூட்டை வரப்போ எடுத்துக்கிட்டு கரையேற்றி வர்றார். அவரா கரையேறி இருக்கிறார். தமிழ் இலக்கியங்களை அல்லவா கரையேற்றி இருக்கிறார் அந்த பெருமகன். ஒரு வீட்டுக்கு போறாரு, அது அங்க ஏதோ ஒரு தாத்தா காலத்துல இருந்து ஒரு ஓலை இருக்குங்க, நீங்களே போய் அந்த பொட்டியில முடிஞ்சா எடுத்துங்க அப்படின்றாரு. இவர் அந்த இருட்டு பரண் மேல ஏறி ஏணியை சாத்தி மேல ஏறுறாரு. அந்த திறக்கிறாரு, உள்ள சீவக சிந்தாமணி ஓலை இருக்கு. ஆகான்னு மகிழ்ச்சியா கையை வைக்கிறாரு. ஓலை மேல ஒரு தேள் இருந்து அப்படியே கையில கொட்டுது. இவருக்கு வலி தாங்கல துடிக்கிறார். இவர் எழுதுறாரு, தேள் கொட்டியது கடித்து கடுத்தது என்றாலும் சீவக சிந்தாமணி கிடைத்தது இனித்தது என்று எழுதுகிறார். அப்படி வளர்த்த அந்த அருமை தமிழ்தான் இன்றைக்கு நம் தலைமுறை வரைக்கும் வந்திருக்கிறது. ஆனாலும் ஒரு சின்ன வருத்தத்தை இந்த இடத்துல நான் பதிவு செஞ்சுக்கிறேன். இந்த தலைமுறைக்கு ஏனோ தமிழ் என்பது கொஞ்சம் அவ்வளவு ஆர்வம் மிகுந்ததாக இல்லை. அங்கங்க இருக்கிறாங்க இந்த மாதிரி சில பேர். நீங்க வேணா பரிசோதிச்சு பாருங்க, ஒரு கரு கல்லூரிக்குள்ள அப்படி சும்மா போய் யாராவது ஒரு பத்து இள பத்து மாணவர்களை கூப்பிட்டு தப்பு இல்லாம அஞ்சு திருக்குறள் சொல்லுன்னு சொல்லுங்க. திரு என்ன சார் இவ்வளோ லேட்டா சொல்றீங்க, முன்னாடியே சொல்லியிருந்தா ரெடி பண்ணிருப்போமே சார். அவன் திருக்குறளே சாய்ஸ்ல விட்டான்.
பத்து நடிகர்கள், பத்து சினிமா பேர் சொல்லுனுங்க. பத்து என்ன சார், ஐம்பது சொல்றான்றான். மகாகவி பாரதியை பத்தி எழுது அப்படின்னு ஒரு கட்டுரை கேட்டா ஒரு பையன் இருக்கிறான். மகாகவி பாரதி நல்ல கவிஞர், தேசபக்தர், நிறைய பாடல்கள் எழுதியிருக்கிறார். ஆனால் அவரை கல்யாணம் பண்ணி கொண்டு தேவயானி ரொம்ப கஷ்டப்பட்டு குடும்பம் நடத்தினார். தேவயானி அவரிடம் படாத பாடுபட்டார். அவனுக்கு பாரதி அப்படிதான் தெரிஞ்சிருக்குது, அப்படியாவது தெரிஞ்சிருக்குதே. பாரதின்னு ஒரு திரைப்படம் வந்து ஞான ராஜசேகர் எடுத்தாரு, அதுல தேவயானி அவருடைய மனைவியா நடிச்சிருக்கிறாங்க. அவன் அதை தான் பார்த்திருக்கிறான். அந்த அளவுக்காக தெரிஞ்சு வச்சிருக்கிறான். என்ன காரணத்தினால் கவி சக்கரவர்த்தி கம்பன் அவனுடைய ஆற்றலுக்கு, அவன் கற்பனை வளத்திற்கு அவன் புதிதாகவே ஒன்றை படைத்திருக்கலாம். ஒரு புதிய காப்பியம், சிலப்பதிகாரம் மாதிரியே எழுதியிருக்கலாம், திருவள்ளுவன் மாதிரி எழுதியிருக்கலாம். ஆயிரம் ஆயிரம் ஆண்டு காலமாக இந்த மண்ணிலே நிலை பெற்ற ஒரு காப்பியத்தை கம்பன் மீண்டும் கையில் எடுத்துக்கொண்டு அந்த வரலாற்றை தன்னுடைய கற்பனையோடு தன்னுடைய தமிழ் மெருகு ஏற்றி பொன் போல அதை ஒளிர வைக்கிறார். என்ன காரணத்திற்காக கம்பன் அதை செய்ய வேண்டும்? நீங்க திடீர்னு புதுசா ஒருத்தரை பத்தி சொல்றதை விட நமக்கெல்லாம் ரொம்ப நல்லா தெரிஞ்ச ஒருத்தரை பத்தி ஒரு தகவல் சொன்னா ரொம்ப ஆர்வமா, அப்படிங்களா, அவருங்களா, அடடே எனக்கு ரொம்ப நல்லா தெரியுமே, இன்னைக்கு காலையில கூட அவர் பார்த்தேன், அவருக்கு பத்மஸ்ரீ கிடைச்சிருக்கா, ரொம்ப மகிழ்ச்சி. அது மாதிரி யாரோ ஒருவனை கதாநாயகனாக போட்டு சொல்லுவதை விட நாம் வழிபடுகின்ற ஒருவனை பற்றி ஒரு மகத்தான காப்பியத்தை சொன்னால் அந்த சிந்தனைகள், அந்த கருத்துக்கள், அந்த விஷயங்கள் அத்தனையும் நம்முடைய மனதிலே பதியும். அதற்காகத்தான் மக்கள் வழிபடு தெய்வமாக இருக்கிற ராமன் என்பதை தெரிந்து கொண்டு அவன் எப்படி இந்த மண்ணிலே வாழ்ந்தான் என்று நமக்கு ஒரு பாடமாக காட்டுகிறார். தொட்ட தொட்ட இடங்களில் எல்லாம் அப்படியே பிரமிப்பையும் ஆச்சரியத்தையும் நமக்கு கம்பன் வழங்குகிறார். இலங்கையில அனுமன் சீதையை தேடிக்கிட்டு போறான். அங்க இருக்கிற அந்த கட்டடங்கள்லாம் அப்படியே வைர வைடூரியங்களால ஜொலிக்குதான். அனுமனே ஆச்சரியப்படுறான். பொன்கொடி இழைத்த மணி கொண்டு பொதிந்தன அப்படின்றான். இதெல்லாம் என்ன தங்கத்துல கட்டினாங்களா, வைரத்துல கட்டினாங்களா, செங்கல்ல கட்டினா மாதிரி தெரியலையே, இப்படி பிரகாசிக்கிறதே என்று. கம்பன் பாடல்கள் கூட பொன் கொண்டு இழைத்த மணி கொண்டு பொதிந்த என்று வியக்கக்கூடிய அளவிற்கு, அப்படியே கண்ணை பறிக்கக்கூடிய அளவிற்கு ஒளி வீசும் சொற்களை வைத்துக் கொண்டு கம்பன் எழுதுகிறார். நான் ஒண்ணு சொல்லிட்டு விவாதத்தை தொடங்கிடுறேன். ஏன்னா எதை சொன்னாலும் அது இந்த தலைப்போட இடிக்கும். அதான் ரொம்ப எச்சரிக்கையா போக வேண்டும்.
ராமன் வீதியில நடக்கிறப்போ எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு பாடல் தான். ராமன் வீதியில நடந்து போறான். இளவரசன் எதிர்த்தாப்புல வரவங்க எல்லாம் பார்த்து, ஐயா நல்லா இருக்கீங்களா, வீட்டுல புள்ள குட்டிகள்லாம் நல்லா இருக்காங்களா, வேலையெல்லாம் எப்படி போயிட்டு இருக்குது, லாபகரமா போயிட்டு இருக்குதா அப்படின்னு ராமன் வரவங்களெல்லாம் பார்த்து இந்த இளவரசன் விசாரிக்கிறானா. ரொம்ப அருமையான விஷயம். எதுக்காக இது மாதிரி ஒரு விஷயத்தை கம்பன் எழுதுகிறான்? எதிர்வரு மக்களை அமையுடை இறைவன் எதுவினை இடரிலை இனிதுனும் மனைகொள் மதிதரும் குமரரும் வலியர்கொள். வீட்டுல எல்லாம் நல்லா இருக்காங்களா விசாரிக்கிறானா. முதிர் தரு கருணையின் முகமலர் ஒளிரா. எதுக்கு எல்லாரையும் அன்போட விசாரிக்கிறான்? என்ன அடுத்த தேர்தல் வரப்போகுது அதுக்காக விசாரிக்கிறான்? முதிர் தரு கருணையின் முகமலர் ஒளிரா. கேட்கறது யாரு? இளவரசன். ஒரு முக்கியமான அரசியல் நுட்பத்தை ஆள்பவர்களுக்கு கம்பன் சொல்லுகிறார். அற்புதமான ஆட்சியே நடந்தாலும் கூட கடைக்கோடி மனிதர்களுக்கு ஏதாவது சிக்கல்கள் இருக்கும். எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்தது என்று சொல்ல முடியாது. அந்த கடைக்கோடி மக்களில் நிறைய பேருக்கு அரசாங்கத்துக்கிட்ட போய் எப்படி மனு கொடுக்கறதுன்னு கூட தெரியாது. யாரை பார்த்து இந்த பிரச்சனையை தீர்த்துக்கிறதுன்னு கூட தெரியாது. அவர்களாக வந்து சொல்ல வேண்டும் என்று எல்லோருக்கும் தெரியாது. ஒரு மிகச்சிறந்த அரசு என்ன செய்ய வேண்டும்? அப்படிப்பட்ட மக்களையும் தேடி தேடி போய் இந்த அரசுதான் அப்படிப்பட்டவர்களை சந்தித்து அவர்கள் சிக்கலை தெரிந்து கொண்டு தீர்க்க வேண்டும் என்பதனால் தான் இளவரசனாக இருந்தாலும் ராமன் வீதியில் இறங்கி போய் எதுவினை இடரிலை இனிதிரும் மனைகோல் என்று கேட்டான் என்று இன்றைக்கு ஆட்சி நடத்துகிறவர்களுக்கு கம்பன் வழிகாட்டுகிறார். நீங்க தான் முதல்ல போனோம். என்ன நிறைய பேருக்கு உங்களை எப்படி வந்து அணுகிறதுன்னு கூட தெரியாது. இந்த பாட்டுல இன்னொரு சிறப்பு என்ன தெரியுங்களா? முதல் முதல்ல ராமன் வாயை திறந்து பேசியதாக கம்பன் பதிவு செய்கிற சொற்களே இதுதான். ராமன் ஊமையாவா இருந்திருப்பான், எவ்வளவு பேசியிருப்பான்ல. அது குழந்தை ராமன் எப்படிலாம் மழலை பேசியிருப்பான். குழலினிது யாழினிதுன்னு தோணும் ராமன் மழலை கேட்கிற வரைக்கும். அந்த குழந்தை எவ்வளவு அழகாலாம், பொதுவாகவே குழந்தைகளுடைய மழலை எவ்வளவு இனிமையானது. அதுவும் தவமிருந்து பெற்ற புள்ளை தசரதங்கிட்ட எப்படிலாம் கொஞ்சி இருப்பான், அதை சொல்லியிருக்கலாமே. நான் மதுரையில ஒரு நிகழ்ச்சியில பேசிட்டு கீழே இறங்குறேன். ஒரு அம்மா ஒரு குட்டி பையனோட அங்கேருந்து வந்து, எங்க இவன் உங்ககிட்ட என்னவோ சொல்லணுமான்னாங்க. அவனுக்கு ஒரு மூணு நாலு வயசு தான் இருக்கும், நம்ம அதிகுணன் மாதிரி தான். ஏதோ சொல்லணுமான்னு. என்னடா கண்ணான்னு. அங்கிள் ரொம்ப நல்லா பேசுனீங்க அங்கிள், வெரி குட் அப்படின்னா. இப்பெல்லாம் நம்ம பிள்ளைங்களுக்கு எல்லாமே அங்கிள் தான், எல்லா உறவுமே அவனுக்கு அங்கிள் தான். இந்த சித்தப்பா பெரியப்பா மாமா அண்ணன் பையன் தங்கப்பா அதெல்லாம் ஒண்ணு, எல்லாம் அங்கிள் தான். எதிர் வீட்டு அங்கிள், பக்கத்து வீட்டு அங்கிள், பேப்பர் போடுற அங்கிள், பிச்சைக்கார அங்கிள், பால்கார அங்கிள், எல்லாம் அங்கிள் தான். அது ஆண்டி, அங்கிள் ஆண்டி. அன்னைக்கு வாசல்ல டிங் டாங்னு காலிங் பெல் அடிக்குது. குட்டி பையன் ஓடி போய் பார்த்துட்டு வந்து, அம்மா அம்மா வாசல்ல யாரோ ஒரு அங்கிள் வந்திருக்காருமான்னா, அம்மா வந்து பார்த்துட்டு அது உங்க அப்பாடான்றாங்க. அவர் ஒரு ஆறு மாசம் டெல்லிக்கு டூர் போயிருந்தாரா, இவன் அவரே மறந்துட்டான். இவன் சூப்பர்மேன் ஸ்பைடர்மேன் தானே குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கிறான்.
ரொம்ப நல்லா பேசுனீங்க அங்கிள் அப்படின்னா. ரொம்ப நன்றிடா கண்ணா, உன் பேர் என்ன அப்படின்னா. அவன் உன்னை சொல்ல மாட்டேன் அங்கிள் அப்படின்னா. என்னடா நான் பேர் தானடா கண்ணா கேட்டேன், உன் பேர் என்னன்னு. சொல்ல மாட்டேன் அங்கிள் அப்படின்னா. எனக்கு புரியல, ஏமா என்னம்மா பேரு கேட்டா பையன் சொல்ல மாட்டான், நீங்க பேசணும்னு ஆசையா கூப்பிட்டு வந்தா. அந்த அம்மா சொன்னாங்க, இல்லைங்க அவன் பேரு சொடல மாடன்னு எங்க குலதெய்வத்து பேரை வச்சிருக்கிறேன், அவன் சொடல மாடன்றதுதான் மழலையில சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன் நம்ம காதுல உழுதுங்க. குழந்தை பேசுகிற பேச்சு. அப்ப ராமன் பேசுவது எவ்வளவு இனிமே, அதை பதிவு செய்யவில்லை. ஏன் இந்த வார்த்தையை வைக்கிறான்? முன்பின் தெரியாதவர்களோடு வீதியில் போகிற பார்க்கிற பொழுது கூட வீட்டில் நலமாக இருக்கிறார்களா என்று அன்போடு கேட்டான் என்று. அங்குதான் இன்னைக்கு நம்முடைய திரைப்பட இயக்குனர்கள் பின்பற்றுகிற அந்த டைரக்டோரியல் டச்சை கம்பன் கிட்டேந்து வாங்கின கடன் அது. நீங்க திரைப்படங்களை பார்த்திருக்கலாம், கதாநாயகன் அறிமுகம் ஆறப்பவே சில வார்த்தைகளை வெற்றி வெற்றி ஜெயிச்சிட்டேன் ஜெயிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டே வருவார். இனிமே இன்னைக்கு நம்ம காலம் தான், இனிமே நம்ம காட்டுல மழை தான் அப்படிம்பார். அதை சொன்ன உடனே கதை வசனம் டைரக்ஷன் அப்படின்னு பேர் வரும். அப்ப அந்த முதல்ல பேசுகிற அந்த வாக்கியம் என்பது அந்த பாத்திரம் எப்படிப்பட்டது என்பதை, அதனுடைய இயல்பை, அந்த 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 போக்கை நமக்கு காட்டுவது. அனுமனை அறிமுகப்படுத்துறப்பவும் அப்படிதான். தூரக்க ரெண்டு பேர் வராங்க, கையில வில்லோட வராங்க, சுக்ரீவன் பதறி அடிச்சுட்டு போறான். அனுமன் போய் என்ன ஏது அப்படின்னு விசாரிக்கிறதுக்காக அனுமன் வர்றப்போ என்ன சொல்லிட்டு வரான் தெரியுமா? அஞ்சேல் மின் இனிது இருமின் அப்படிங்கிறான். நீங்க ஒட்டுமொத்த ராமாயணத்திலையும் பாருங்க, அனுமன் செய்த செயல் என்பதே இதுதான். எப்பெல்லாம் கலக்கத்திலையும் வேதனையிலையும் ஒருவர் இருக்கிறார்களோ அப்பொழுதெல்லாம் அனுமன் போய் அவர்களை காப்பாற்றி அஞ்சேல் மின் இனிது இருமின் என்று அவர்களை மீண்டும் நம்பிக்கை தந்து மீட்டெடுக்கிறான். தற்கொலை பண்ணிக்கலாம்னு சீதை போறா, அப்பதான் அண்டர்நாயகன் அருள் தூதன் யான்னு போறான். பரதன் நெருப்புல விழலாம்னு போறான், அப்போ இவன் போய் ஐயன் வந்தனன் ஆரியன் வந்தனன் அப்படின்னு இவன் போய் பரதனை காப்பாற்றுகிறான். ராமனுக்கு சொல்லவே வேண்டாம், எப்பொழுதெல்லாம் மற்றவர்கள் கலக்கத்தில் இருக்கிறார்களோ அப்பொழுதெல்லாம் அனுமன் போய் காப்பாற்றக்கூடியவன் என்பதை அவனை அறிமுகப்படுத்துகிற அந்த முதல் சில சொற்களிலேயே சொல்வது மாதிரி ஒட்டுமொத்த ராம காவியத்திலும் இவன் யார் எவர் என்று பாராமல் எல்லோரையும் தன்னுடைய சகோதரன் போல உறவினர் போல நேசிக்கக்கூடிய அன்பு உள்ளம் ராமனுக்கு என்பதை காட்டுகிற வார்த்தைகள் எதிர்வரும் மக்களை எமையுடைய இறைவன் இது நிதும் அதைகொள். அப்படி அந்த பாத்திரத்தின் தன்மையை அது பேசுகிற அந்த பேச்சில், அவன் செயல்படுகிற விதத்தில், உள்ளத்தில் இருக்கிற அன்பின் நோக்கத்தில், இப்படி பல்வேறு வகையிலும் அந்த பாத்திரங்களை கம்பன் நம் முன்பாக கொண்டு வந்து கொட்டி இதுதான் நீங்கள் வாழ வேண்டிய வாழ்க்கை முறை என்று சொல்லித் தருகிறார்.
அப்படி சொல்லித் தருகின்ற பொழுது அந்த காப்பியத்தை அழகு மிகுந்ததாக, வசீகரம் மிகுந்ததாக, ஈர்ப்பு உள்ளதாக ஆக்க வேண்டும். அதுதான் ஒரு படைப்பாளியினுடைய வெற்றி. ஏன்னா கம்பன் அப்படியே கம்பி மேல நடக்கிற மாதிரியான வித்தையை செய்ய வேண்டியிருக்கு. ஏன் இவன் சொல்ற கதை எல்லாருக்கும் தெரிஞ்சது, இதுல புதுசு ஒண்ணுமே இல்லை, யாருக்கு தான் தெரியாது. ஒரு ராஜா ஒருத்தர் பொழுது போல புலவர்கள் எல்லாரையும் கூப்பிட்டாரு. நான் ஒரு எலுமிச்சம்பழத்தை தூக்கி போட்டு பிடிப்பேன், அதுக்குள்ள யார் ராமாயணம் சொல்றீங்களோ அவங்களுக்கு பதினோரு குடம் தங்க நாணயம் தருவேன்னார். எலுமிச்சம்பழத்தை தூக்கி போட்டு பிடிப்பாராம், அதுக்குள்ள ராமாயணத்தை சொல்லி முடிக்கணுமா. புலவன் பார்த்தான், ராஜா எனக்கு தங்கம்னாலே ரொம்ப நாளா அலர்ஜி, வேணாம் விட்டுருங்கான்ட்டு போயிட்டான். ஒரு புலவன் வந்தான், நான் சொல்ற ராஜான்னா, ஆஹ் சபாஷ், உன்னுடைய தன்னம்பிக்கையை பாராட்டுகிறேன், தயாரான்னா தயார் போ அரசே அப்படின்னா. ராஜா எலுமிச்சம்பழத்தை தூக்கி போட்டு பிடிச்சான். இவன் சொன்னான், தொட்டான் கெட்டான், இதுதான் ராமாயண அரசேன்னா, இந்த தங்க நாணயம் கொடுத்து. ரெண்டே வார்த்தை, தொட்டான் கெட்டான், முடிஞ்சு போச்சு. அப்படி கூட சுருக்கமாக ராமாயணத்தை சொல்லலாம். ஆனா கம்பனுக்கு அதுல திருப்தி இல்லை. அவன் ராமன் அப்ப நினைச்சான், படிச்சான், வால்மீகியிடமிருந்து வாங்கினான், பிரமித்து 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 பிரமித்து, ஆஹா இதை என்னுடைய தமிழ் மக்கள் காலங்காரும் கொண்டாடக்கூடிய அளவிற்கு, இதை முடிந்த அளவிற்கு நான் முற்று பெற வைக்க வேண்டுமே, உச்சத்தில் கொண்டு போய் நிறுத்த வேண்டுமே என்று தன்னையே உருக்கி வார்த்து கம்பன் தந்த படைப்புதான் கம்பனுடைய காப்பியம். அப்படி ஒரு மகத்தான காப்பியத்திற்கு பல அழகுகளை சேர்க்கிறான். சந்தங்களால், கற்பனைகளால், சில புதிய காட்சிகளை உருவாக்குவதால், இருக்கிற காட்சிகளை நீக்குவதால், புதிய புதிய அறிவியல் சிந்தனைகளை, பூகோள சிந்தனைகளை, வரலாற்று சிந்தனைகளை, புரட்சிகரமான சிந்தனைகளை எல்லாவற்றையும் உள்ளே சேர்த்து, ஒரு ஓவியன் எப்படி பல வண்ணங்களை சேர்த்து சேர்த்து ஓவியம் உருவாக்குகிறானோ அது மாதிரி கம்பன் பல்வேறு எண்ணங்களை சேர்த்து சேர்த்து தன் காவியத்தை உருவாக்கிய அற்புத கலைப்படைப்பு தான் கம்பராமாயணம். அதுல மூன்று விஷயத்தை இவர்கள் எடுத்துக்கொள்ளுகிறார்கள். கம்பனுடைய காப்பியத்திற்கு அழகூட்டுவது பாத்திரங்களினுடைய சொற்களாலா, பாத்திரங்களினுடைய செயல்களாலா, நோக்கங்களாலா? நீங்க கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த மூணு தான் நாம எல்லாருமே, ஒவ்வொரு மனுஷனுமே இந்த மூன்று விஷயங்களினுடைய தொகுப்பு. ஒண்ணு நம்முடைய சொல், இன்னொன்னு நம்முடைய செயல், இன்னொன்னு நம்முடைய நோக்கம். இதுல என்ன வேடிக்கைன்னா, சொல் என்பதும் செயல் என்பதும் உலகத்துல எல்லா உயிரினங்களுக்கும் உண்டு.
சொல்லும் செயலும் எல்லா உயிரினங்களுக்கும் உண்டு. நீங்க கேட்கலாம், சொல்லு அப்படிங்க அப்படின்னு. நம்ம தான் காக்கா கத்துது, குருவி கத்துது, கோழி கூவுதுன்னு சொல்லிட்டு இருக்கிறோம். உண்மையிலே அதுங்கெல்லாம் கத்தல, அதுங்க அதுங்களுக்குள்ள ஏதோ பேசுது, அதுங்களுக்குன்னு ஏதோ ஒரு மொழி. காலை நேரத்துல என்ன இன்னும் புறப்படலையா, கெடா மாடு மாதிரி தூங்கிட்டு இருக்கிற, காலேஜ் பையனாட்ட தூங்கல, எந்திரி அப்படின்னு அது காக்கா. இன்னொரு காக்கா இதோ எந்திரிச்சிட்டேன் எந்திரிச்சிட்டேன் அப்படின்னு அது சவுண்டு கொடுக்குது. அதுங்க ஏதோ பேசிக்குது, அதுங்களுக்குன்னு ஒரு மொழி இருக்குன்றாங்க அந்த விலங்குகளை ஆராய்ச்சி செய்யறவங்க. அதுங்களுக்குன்னு ஓரளவுக்கு அறிவு நுட்பம் இருக்குது, வளர்ச்சி அதுங்களுக்குள்ள ஏதோ ஒரு அறிவு வளர்ச்சி. ஒரு ஒரு நாய்க்கு ஒரு நாலரை வயசு குழந்தையினுடைய புத்திசாலித்தனம் இருக்கான். சராசரியா ஒரு நாய்க்கு ஒரு நாலரை வயசு பையன் பொண்ணு குழந்தை, மனுஷ குழந்தை, அதுக்கு இருக்கிற அந்த இன்டெலிஜென்ஸ் அதுக்கு இருக்கான். நீங்க அதனாலதான் வெளியாள் யாராவது தெருவுக்குள்ள வந்தா நாய் குறைச்சி விரட்டுது. ஏன்? அதால வித்தியாசம் காண முடியுது. இவர் யாரு, இது எங்க ஏரியா, நீ உள்ள வராத அப்படிங்குது அது. அதால அடையாளம் காண முடியுது. சார் அவ்வளவு ஏங்க, ஒரு சேட்ஜி ஒருத்தர் அவர் வளர்க்குற நாயை பார்த்து இதர் ஆவோன்றார், நாய் வருது. ஹிந்தியில சொல்றார், நாய் வருது. ஒரு தெலுங்கு பேசுறவர் இக்கட ராமான்றாரு, நாய் வருது. ஒரு தமிழ் பேசுறவர் இங்க வாடா கண்ணா அப்படிங்கிறார், நாய் வருது. ஃபாரின்ல இருக்கிறவர் கம்மியர் அப்படின்னு இங்கிலீஷ்ல சொல்றார், நாய் வருது. சார் அது நாலு மொழிக்கார் நாலு விதமா சொன்னாலும் வருது. ஆனா அது நம்மளை பார்த்து லோல் அப்படிங்குது. நமக்கு அது என்ன சொல்லுதுன்னே ஒண்ணும் புரியல. இல்ல நம்ம ஏதோ பெருசா பகுத்தறிவு பருப்பறிவுன்னு ஏதோ சொல்லிட்டு இருக்கிறோம். ஒரு நாய் சொல்றது புரிய மாட்டேங்குது. என்ன பெருசா குறிப்பு எடுத்துக்கிட்டு நீங்க எழுத போறீங்க, எனக்கு ஒண்ணும் புரியல. அவ்வளவு இந்த சிம்பன்சி குரங்கு இருக்குங்களே, அதை ஆராய்ச்சி பண்ணிட்டு சொல்றாங்க, அது ஏறக்குறைய மனுஷன் அளவுக்கு எல்லா விதமான இன்டெலிஜென்ஸ் ஃபேக்கல்ட்டியும் உள்ள வளர்ந்துருக்குதான் சிம்பன்சி குரங்குக்கு. நம்ப முடியலையா? சில மூஞ்சிங்களை பார்த்தீங்களா உங்களுக்கு நம்பிக்கை வரும் நிச்சயமா. அப்படிப்பட்டவங்களா இருப்பாங்க. அதுவும் நம்ம மேலதிகாரியை பார்த்தா அதுதான் ஞாபகம் வரும். அவனை பார்த்தாலே காலங்கார்த்தால கடு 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 கடுன்னு உட்காந்துருப்பான். இதுங்களெல்லாம் வச்சுக்கிட்டு வேலை வாங்கி தொலைக்க வேண்டியிருக்குதேன்னு. சார் சிம்பன்சி ஆராய்ச்சி பண்றதுக்கு ஒரு சயின்டிஸ்ட் என்ன பண்ணாரு, அதை ஒரு ரூம் உள்ள தள்ளி தாப்பா போட்டுட்டு பூட்டிட்டு அது என்ன செய்யுது உள்ளுக்குள்ள தனியா அப்படின்னு இந்த சாவி துவாரத்து வழியா இங்கிருந்து பார்த்தாரு. பார்த்து அவர் அப்படியே ஷாக் ஆயிட்டாரு. ஏன்னா இவரு என்ன பண்றாருன்னு அதை அந்த பக்கத்து ஓட்ட வழியா இவரை பார்த்துக்கிட்டு இருக்கு. இந்த மங்கிய அந்த மங்கி பாக்குது. அப்ப அதுங்களுக்குள்ளேயும் ஏதோ ஒரு விதமான பேச்சு இருக்குது. Verbal communication, non verbal communication, அது தொடர்பு கொள்ளுது. செயல் அதுங்களுக்குள்ளேயும் இருக்குது. வேட்டையாடுவது, உண்ணுவது, உறங்குவது, இனப்பெருக்கம் செய்வது அதுங்களுக்கும் இருக்கு.
ஆனா ஒரே ஒரு வித்தியாசம் என்னன்னா, இதெல்லாம் அது யோசிச்சு செய்யறது இல்லை. உள்ளுணர்வு, இன்ஸ்டிங்க்டாமா, ஏதோ ஒரு இன்ஸ்டிங்க்ட்னால அது செய்யுதுன்றாங்களே தவிர அது எதையும் திட்டமிட்டு செய்வது இல்லை. இருக்கு, குழம்பு மீந்து போச்சு, இதை நாளை காலையில சுட பண்ணி மறுபடியும் அந்த தெரு பிச்சைக்காரனுக்கே விடுவோம். யாரு முந்தியெல்லாம் மீஞ்சு போச்சுன்னா அந்த பிச்சைக்காரனுக்கு, தெரு பிச்சைக்காரனுக்கு, ரா பிச்சைக்காரனுக்குன்னு போடுவாங்க. இப்ப அந்த ரா பிச்சைக்காரன்ற அந்த இனமே அழிஞ்சு போச்சு, அவன் வருதே இல்லை. ஏன்னா வீட்டுக்குள்ள ஃப்ரிட்ஜுன்னு ஒண்ணு வந்துருச்சா, நம்ம தாய்மார்கள் எதையும் போடுறதில்ல, அவனுக்கு போட்டு வேஸ்ட் ஆக்குமே. வீட்லயே ஒருத்தன் இருக்கிறப்போ தனியா எதுக்கு வெளியாளுக்கு போடணும்னு அதை எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சு மறுநாள் காலையில கொண்டு வந்து அப்படியே அவனுக்கு போட்டு, ஏய் இது நேத்திக்கு பண்ணிய முருங்கைய சாம்பார் அதே மாதிரி இருக்குதேன்னா, இந்த அம்மா அதே மாதிரி இல்லைங்க, அதே தான் உங்களுக்கு பிடிக்குமேன்னு வச்சேன். வச்சேன்னா ரெண்டு அர்த்தம், திரும்ப எடுத்து வச்சேன், அடுப்புல புதுசா சமைச்சு வச்சேன், எப்படி வேணா புரிஞ்சுக்க. இந்த நோக்கம் என்பது விலங்குகளுக்கோ பறவைகளுக்கோ மற்ற உயிரினங்களுக்கோ கிடையாது. மனிதனுக்கு மட்டும்தான் நோக்கம் என்று ஒன்று உண்டு. முன்கூட்டியே ஒரு முடிவோடு செயல்படுவது, முன்கூட்டியே ஒரு முடிவோடு சில சொற்களை சொல்வது, எதிர்காலத்தை நினைத்து திட்டமிடுவது. இந்த மூன்றினாலும் நாம் தரம் உள்ளவர்களாக இருக்க இருக்க நாமும் நடையில் நின்று உயர் நாயகன் நிலையை அடைகிறோம். இந்த மூன்றினாலும் நாம் கீழே இறங்க இறங்க நாமும் விலங்கின் நிலையை அடைந்து விடுகிறோம். நீங்கள் விலங்கு நிலையில் இருந்து மனித நிலைக்கு செல்ல வேண்டும் என்றால் கம்பன் காட்டுகிற ராமன் பாதையில் சென்றால் ஒவ்வொரு தமிழனும் ராமன் நிலையை அடையலாம் என்கிற நோக்கத்தால் தான் கம்பராமாயணம் எழுதுகிறது.